இந்த அப்டேட்டை பார்க்கும்போது எனக்கே ஷாக் ஆயிருச்சு. என்னடா வச்சிருப்பாங்களே, எதுக்காக எவிக்ட் பண்ணாங்க, இது ஃபைனல் வரைக்கும் கொண்டு வர போறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா ட்விஸ்டடா ஒரு அப்டேட் வந்திருக்கு. 2 எவிக்ஷன் வந்து நடத்தப்பட்டிருக்கு. சனிக்கிழமை ஒரு எவிக்ஷன் நடந்திருக்கு. அதே மாதிரி சாட்டர்டே, அதாவது இன்னைக்கு ஒரு எவிக்ஷன், சண்டே ஒரு எவிக்ஷன், 2 எவிக்ஷன் நடந்திருக்கு. ரெண்டுமே பெண்கள் அப்படின்றதுனால ஒரு ட்விஸ்டாவே இருக்கு. எல்லாரும் கமருதீன் போறாரு, இல்லப்பா சாண்ட்ரா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே கூட சொல்லியிருந்தோம். ஆனா வந்து கார்டுல வந்து பெயர்கள்லாம் இது இருந்துச்சு, ஒரு முடிவுல இருந்தாங்க. ஃபைனலா பார்க்கும்போது சனிக்கிழமை ஒருத்தர், ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் தூக்கிட்டாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. சாண்ட்ரா அப்படின்னு சொன்னோடனே நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, தூக்க மாட்டாரு. பல நாள் வந்து விஜய் சேதுபதி சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஃபைனல் வரைக்கும் கொண்டு போவாங்க. ஃப்ரீ டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க குழந்தைங்க 2 பேர் வருவாங்க. பிரஜன் ஒன்றுல வந்து திவ்யா ஏதாச்சும் அகைன்ஸ்டா பேசுவாரு. அது நிறைய டிஆர்பி போகுமே, அதெல்லாம் விட மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி நானுமே நினைச்சிருந்தேன். ஆனா ஃபைனலா பார்க்கும்போது சாண்ட்ரா வந்து காப்பாத்திட்டாங்க. ஆனா வந்து எவ்வளோ வாரங்கள் வந்து ரம்யா வந்து காப்பாத்திக்கிட்டே இருந்தாங்க. எப்பா ஒன்னா ரெண்டா அப்படின்ற மாதிரி வாரம் வாரம் வந்து ரம்யா நீங்க எட்ஜில் இருக்கீங்க, ரம்யா நீங்க நல்லா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாரம் வாரம் வந்து காப்பாத்திக்கிட்டே இருந்தாங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சனிக்கிழமை வந்து ரம்யா அவர்களை எவிக்ட் செஞ்சுட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் மிகப்பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். என்னடா வியானாவை எவிக்ட் பண்ணிவிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இது கன்ஃபார்ம் சோர்ஸ் தான். 2 பேர் வந்து எவிக்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரம்யா ஒன்று, வியானா ஒன்று எவிக்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதான் உள்ள இருக்க சோர்ஸ் நம்ம சொல்லி தான் நம்மளுக்குமே தெரியும். பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் எவிக்ட்ரா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ரா பேர் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கன்ஃபார்ம் பாத்தீங்கன்னா வியானா வந்து எவிக்ட் ஆயிட்டாங்க. நான் எதிர்பார்த்தது என்ன, வியானா வந்து பயந்துகிட்டு இருந்தது என்ன, எங்க அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீ எல்லாம் இது பண்ணாத அப்படி இப்படின்னாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த சிவானியோட அம்மா வந்து வீட்டுக்குள்ள வந்து ஒண்ணு பண்ணாங்களா, அந்த மாதிரி வியானாக்கு எதுவும் நடக்குமோ, டிஆர்பி பிச்சுக்கிட்டு போக போகுது ஃப்ரீ டாஸ்க்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இது ஒரு அன்எக்ஸ்பெக்டடு மூவ் அப்படின்னே நான் சொல்லுவேன். வியானாவோட எவிக்ட் பொறுத்தளவு. வியானாவை எவிக்ட் பண்ற முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எஃப்ஜே தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் ஃபுல்லா யார் அடிக்க போறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆதிரை உள்ள இருக்காங்கல்ல, அடிப்பாங்க. நான் போனதுக்கும் நீ தான் காரணம், இப்ப வியானா போனதுக்கு நீ தான்டா காரணம். அந்த பொண்ணு வந்து ஓட்டிங்ல எப்படி இருந்துச்சு தெரியுமா, ஏன்னா வெளியில போயிட்டு நிறைய விஷயங்கள்லாம் உள்ள வந்து சொன்னாங்க. இப்ப அடுத்த வாரம் ஃபுல்லாவே எஃப்ஜே வந்து அவங்க வச்சு செய்ய போறாங்க. செஞ்சு விட்டு அதாவது நீ தான் காரணம் வியானா போனதுக்கு, அவ கூட பின்னாடியே சுத்தினது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா சொன்ன பிறகுதான் வந்து வியானா ஆல்மோஸ்ட் வந்து எஃப்ஜேல இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாங்க அப்படின்னே சொன்னா, நான் எதிர்பார்க்கவே இல்லை வியானா வந்து எவிக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து போன சீசன் வந்து சௌந்தர்யா வந்து ஒரு கிளவரா ஒரு கேம் விளாண்டாங்க. அதே மாதிரி இந்த சீசனும் ஒரு சில இடங்கள்ல வந்து அதே மாதிரி ஒரு கேம் வந்து பாத்தீங்கன்னா வியானா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு சில இடங்கள்ல பொய்யானாவாவும் இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது போன வாரம் கூட நம்ம பார்த்தோம், அந்த பக்கெட் இதை வச்சு என்ன மாதிரி ஒரு கேம் ஆடினாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து நான் எதிர்பார்த்தேன், சரி கண்டிப்பா வந்து வியானா வந்து எவிக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீசன் வந்து அன்எக்ஸ்பெக்டடா நிறைய விஷயங்கள் நடக்குது. பிரவீன் வந்து டிசர்வ் பிளேயர் தான், அவரை பார்த்தீங்கன்னா எவிக்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வாட்டர்மெலான் வந்து நம்ம போட்டு அவ்வளோ அடி அடின்னு அடிச்ச பிறகு ஒரு அன்எக்ஸ்பெக்டடா வந்து எவிக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி பிரஜனை வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. என்னப்பா விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டு கண்டிப்பா காப்பாத்திடுவாங்க அப்படி இப்படின்னு சொன்னாலுமே, இல்ல நாங்க வந்து அவர் பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, விஜய் சேதுபதி அகைன்ஸ்டாலாம் பேசுறாரு, அப்பெல்லாம் தூக்காம ஒரு 2 வாரம் நல்லா கேம் விளையாண்டப்போ தூக்குனாங்க. அது என்னன்னு சொல்லி தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா வியானா அவர்களை வந்து எவிக்ட் பண்ணியிருக்காங்க. 2 எவிக்ஷன் நடந்திருக்கு, ரம்யா அண்ட் வியானா. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இல்ல ஒரு சில பேர் சொல்றாங்க வியானாக்கு பதிலாக வந்து சாண்ட்ரா அமைச்சிருக்கான், எஃப்ஜே அமைச்சிருக்கான் அப்படின்ற விஷயங்களுமே சொல்லிட்டு இருக்கீங்க. யார் அமைச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.